ஏதாவது சொல்.
அது சொல்லிட்டு போ.
என்ன சொல்கிறது?
என்ன?
ஹாய்ங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் சமைக்க போகிறோம். இதுதான் எங்கள் அண்ணன், இவர் தான் யூடியூப் சேனல் ஓனரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன்
அது வர்ற பாருங்க, அவன் மாப்பிள்ளை.
ஓவர் சீனா இருக்கே, இவ்வளோ பில்டப்லாம் அங்கே ஆகாது.
பையன் கூட கொண்டு வந்து முன்னாடியே வச்சுட்டோம். இந்த நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்க, அப்படியே போகிறோம்.
எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவு நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க?
ஏதாவது காட்டுக்குள்ளே போகிறோம். போய் சமைச்சா வீடியோ எடுத்து போடுறோம், இல்லைன்னா திரும்பி வந்துடுறோங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அது லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் சிக்கன் செய்ய போகிறோம். சிக்கன்னா கிரில் சிக்கன் செய்ய போகிறோம். முழுசா முழுசா அப்படியே குளிக்கல போட்டு மூடி வச்சுட்டு மேலே நெருப்பு கொளுத்த போகிறோம்.
எங்களுக்கு கிரில்லுன்னா என்னன்னே தெரியாது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
நானும் சாப்பிட்டதில்ல. சரி அண்ணன் செஞ்சு தராரு, சாப்பிடலான்னு போகிறோம். நீ தான் செஞ்சு தரீங்களா? அதுதான் சாப்பிடலான்னு போகிறோம். பார்த்தீங்களா என்னோட பிளாக் ரெட். ஐயோ என் பேர்
ரெட்டுனா இவனை போய் தலை பேர் சொல்லி கூப்பிடுறான்.
என்ன எதுக்கு எழுதிட்டு போற?
பரவாயில்ல, பிளாக்னா யார் பேரு? ரெட் நான் வாங்கிட்டேன். ஒயிட் எனக்கு நான் வச்சுக்கிறேன். நீ இஷ்டத்துக்கு போய் சொல்லணும்.
நிஜமாடா, உனக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி.
ஆமா, அளவெடுத்து செஞ்சது எனக்கு தெரியும். தூக்குடா மேல. ஏ தலை சீவாதடா, தூக்குடா. vlog போயிட்டு பாத்தீங்களா மக்கள், vlog எடுக்க சொன்னா இவன் தலை சீவிட்டு இருக்கான்.
இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப பெருமையா இருக்கும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
இதெல்லாம் காப்பி நம்ம ஏதாவது கிரியேட் பண்ணணும், சரியா?
பேசாம நம்ம கூகுள் வாய்ஸ் போட்டுடலாமா? நம்ம வாய்ஸ் தெரியாம.
ஏய் நம்ம வாய்ஸ் பண்ணணும், மூஞ்சியே தெரியல, நம்ம வாய்ஸ்.
டேய் நல்லா இருக்கு யாடா.
இந்த கூகுள் வாய்ஸ் பேசுறது அசிங்கமாக ஏதாவது பண்ணுறதுன்னு வச்சுக்காத, போயிரு.
கோவப்படாதடா மச்சான்.
பார்த்தீங்களா மக்களே, இதுதான் எங்கள் ஊரில் இருக்கிற அறந்த காடு. நாங்கள் இதை நோக்கி தான் பயணம் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்களா சிக்கன் அந்த தண்ணியில் தான் கழுவ போகிறோம். எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே வாங்க காட்டுறேன். பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் சிக்கன் கழுவ போகிற தண்ணி.
பாத்தீங்களா,
இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம இந்த வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, நமக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்துட்டாங்க. நம்மளை பின்னாடி விட்டுட்டு ஏற்கனவே தலைவர் முறைக்கிறாரு. அவர் பாவி அப்படித்தான் இருக்கு.
சாமி வேற ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாம்.
இந்த நேரம் தான் குழி வெட்டி இவ்வளோ அகலத்துக்கு குழி வெட்டி சமைக்க போகிறோம். ஹலோ மக்களே,
கர்ம கர்மா.
கத்தி எடுத்தா. அப்படி வர்றியா? கேமரா பின்னாடி போய் போய் பார்த்து செல் போட்டிருக்கியா? அதை அப்படியே வாங்க வாங்க கேமராமேன், உங்களை தான் நாங்கள் தேடிக்கிட்டே இருந்தோம். வாங்க.
நான் உன்னை ஏன் இவ்வளோ நம்புறேன் தெரியுமா? எவன்கிட்டயும் இல்லாத தைரியம் உன்கிட்ட மட்டும்தான்டா இருக்கு.
அதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு மெதுவா மெதுவா மெதுவா, கல் ஆடுது விழுந்துற போகுது நம்மளதில்ல.
போதும்.
அண்ணே இது அப்படியே க்ளோஸ் அப் பண்ணுங்க.
மக்களை இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பாருங்க. மைக் இருந்தால் நல்லா இருக்குங்க.
கத்தி எங்கடா?
3 மைக் எவ்வளோண்ணே? ஆர்டர் போட்டுடலாம்.
3 மைக்கா?
ம்.
முதல்ல இந்த வீடியோ முடிச்சா.
நீ 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது போடுவேன்.
இல்லை இல்லை இல்லை, முட்டை எடுத்தா தண்ணி இல்லை, முட்டை
தண்ணி ஊற்றணும் அதுக்கு. முட்டை எடுத்துற போடா. எல்லாத்தையும் நான் தானே எடுத்துகிட்டு வரேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நீ சும்மா தான் அண்ணா இதில் வச்சு செய்யணும். அது அதில் இடம் பத்துமா ஃபஸ்ட்டு?
ஊரா குப்பை விழுதான் பார்த்துக்கோங்க. குப்பை விழுந்துட்டுனா சொல்லும்.
இது இவர் தாங்க செப்பு. இவரை பார்த்துக்கோங்க கரெக்டாக,
நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
சரிங்களா?
அம்மா நாங்கள் சமைக்கிறது பாருங்க, திங்க முடியாது.
முட்டையை உடச்சி இதுலேயே ஊற்றிருக்கா? முட்டை எடுத்து ஊற்றிட்டா
என்னன்னு சொல்லாமே நம்ம பாட்டு போட்டோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளவுதான். தயிர் இல்ல, கடையில் இல்ல, எங்க ஊர் கடையில் இல்ல.
ஏய்
இப்படிதானே சும்மா உள்ள மசாலா இறங்குறதுக்கு தானே?
இப்படி கிளிடா.
ஓ அப்படியா? கத்தி நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கிறீங்க.
எப்படி டேய், கோலியா தலையா? கோலி தான் ஆர்சிபியில் தோத்துட்டே இருக்காரு.
பேசாம இருங்க, உங்க டீம் சீட்டிங் டீம்.
ஆமா, யாரு?
நீங்க தான். நான் சிஎஸ்கே.
கேமராமேன் நீங்க என்ன டீம்?
சிஎஸ்கே.
நாங்க 3 பேரும் சிஎஸ்கே.
நீ ஒரு ஆள் தான் தூக்கி போட்டு மிதிச்சிருவ.
ஆனா எங்க போனாலும் ஆர்சிபி காரங்க தனியாவே சிக்கிக்கிறீங்க, என்னன்னே தெரியல.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ரொம்ப பெருமையா இருக்கும்.
ஆனா பாவம் கோலி.
ஆமா, அடுத்துட்டு இருக்கிறேன்ல பாவம், என்ன பண்றது?
இந்த கோழி சொல்றியா? நான் விராட் கோலி சொல்றேன்டா.
விராட் கோலிக்கு என்ன வேலை? கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. சமைக்கிறேன்னா சமைச்சிட்டு மட்டும் போக வேண்டியதாடா. உங்களுக்கு இங்கெல்லாம் என்னடா வேலை?
நல்லா
போஸ் எடுத்து உன் இஷ்டம். இவ்வளோ திங்கிறது அளவா
இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ்.
கொஞ்சம் தண்ணி பண்ண ரொம்ப கெட்டியா இருக்குது.
தண்ணி ஊத்துங்க.
மக்களே, இதை போய் நம்ம காய வைக்க போறோம்.
அப்படியுமா அவர் போன பிறகு சில்லு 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 சில்லுன்னு வராம
மீன் இருக்கா?
கீழே ஒரு மீன் கிடந்திருக்குது.
கொடுக்குற மாதிரி வேரோட வரணும்.
ஹாய் மக்களே, பார்த்தீங்களா விறகு போய் எடுத்துட்டு வந்துட்டோம்.
சுபாஷ்,
அரே சுபாஷ்,
எடுத்துட்டு போட்டாடா. வச்சுட்டா.
நம்ம என்ன எப்படி வேணா காலை விடு.
நோ நோ நோ, இதுல தான் நம்ம செய்யணும். திருப்பி போட்டு இன்னைக்கு எவன் திங்க போறான்னு தெரியல.
அதெல்லாம்
ஐயோ, இதுல நம்ம போய் திங்கணுமா வேற.
இது நார் எடுத்துருக்கோம்.
என்னால் இப்போ தோண்ட முடியாது, நான் கையில் எலும்பு உடஞ்சு தோண்ட முடியாது.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா.
கேட்கறது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பார்த்தீங்களா கரம் மசாலா யார் செஞ்சதுன்னே தெரியல.
வாயோட ஒட்டிக்கு போகுதுடா.
வீடியோ ஓடிட்டே தான் இருக்குது.
இவங்க தான் எங்கள் செஃப்.
கிட்ட கொண்டாடா.
உனக்கு ஒன்றும் பயம் இல்லைல்ல? சாச்சா, நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம்?
கேமராமேன் டேஸ்ட் பார்க்குறனாரு, சரி அதான்
உப்பு காரம்லாம் எப்படி இருக்குது?
எல்லாமே இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக இருக்கு.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
அருமையா இருக்கு சொல்ல போனா.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. பக்காவா இருக்கு. இதோட டேஸ்ட் நல்லா தானே இருக்கு. 100க்கு 90% கொடுப்பேன். அவ்வளோ நல்லா இருக்கு. ஏய், போன காணோம். ஏதாவது கல்யாணம் முடிஞ்சுன்னா உங்களை கூப்பிட்டு சொன்னீங்க. அவ்வளோ அருமையா இருக்கு. வேற என்ன? என்ன?